நீ மற்ற குடும்பத்துக்கு, தமிழ்நாட்டில் இருக்க குடும்பத்துக்கெல்லாம் நீ அண்ணனா மாமனாலாம் இருக்க தேவையில்ல, சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்க தேவையில்ல, அண்ணன் தம்பியாக இருக்க தேவையில்ல. முதல்ல உன் குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புருஷனா Vijay வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பணம் அனுப்புகிற வரைக்கும் கேட்டால் Vijay வந்து அங்கே போகிறதுக்கு ஏற்பாடு நடக்குதுன்ட்டு. இப்போ இவர் போகிறாராமா, அங்கே மண்டபம் யாருமே தரலையாமா, தனியார் கட்டடம் தரலையாமா, அங்கே சந்திக்க ஏன்டா தனியார் மண்டபம் சார், வீடு வீடா போடா. உன்னை பார்க்க வந்த கூட்டம் 41 பேர் கூட்டத்தை வந்து இறந்துட்டாங்க. அந்த 41 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் விசாரிக்கணும். நீ போகாமல் போ, பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்கள வீட்டுக்கு கூட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் விசாரிப்பேன்னு சொல்ற பாரு, நீ எப்படிப்பட்ட ஜென்மன்னு எனக்கு தெரியல. விஜயின் அடுத்த திட்டம்னு சொன்ன உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பதற்றமாகுது. எப்பா என்ன திட்டம் பாது, அடுத்த திட்டம் அப்படிதான் போட்டானுங்க. விஜயின் மெகா பிளான், விஜயின் அடுத்த திட்டம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் தூக்கி தலைமையில வைக்கிறது தப்பே கிடையாது, வைங்க. நீங்க தூக்கி வச்சுட்டு தூக்கி தொப்பி கட்டின்னு கீழே போடுவீங்க, அது எல்லாம் தெரியும். ஆனால் கூச்சலாச்சலமா செய்தியை போடாதீங்கடா. அவர் உடனே அடுத்த திட்டம், விஜயின் அடுத்த திட்டம்ன்றான். அடுத்த அரை மணி நேரம் கழிச்சு நான் கேட்டா விஜயின் புதிய திட்டம்ன்றான். நீங்க பாத்தீங்கன்னா விஜயின் அடுத்த திட்டம்ன்றான் சார். இது அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இருக்குன்னா விஜயின் புதிய திட்டம் அப்படின்றான். அப்ப என்ன இந்த திட்டம்?
சார், ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறது என்னன்னா, Vijay கட்சி ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆகியும் இன்று வரை Vijay மகனே அந்த கட்சியில் சேரல, விஜயோட மனைவி அந்த கட்சியில் சேரல, இன்னும் விஜயோட சொந்தக்காரங்க யாரும் அந்த கட்சியில் சேரல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் எழுது. Vijay மகனே இவரை மதிக்கலையா? அப்போ
சார் நான் சொல்றது முதல்ல இதை இவனுக்கு சொல்றானுங்க என்னன்னு கேட்டா, Vijay வந்து ஒரு அந்த இறந்து போன அந்த 41 குடும்பங்களுக்கு யார் பேசுவாங்க நீங்களே பார்த்துங்க. Vijay வந்து அந்த 41 குடும்பங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு அண்ணனா, தம்பியா, வந்து மகனா அவர் இருக்கிறார். டேய், முதல்ல குடும்பத்துக்கு இருக்க சொல்ற, குடும்பத்துக்கு முதல்ல வந்து புருஷனா பிள்ளையா புருஷனா அப்பனா முதல்ல இருக்க சொல்லுங்க. நேரடியாக சொல்கிறேன், உங்கள் மாமனை தான் நான் சொல்கிறேன். அந்த சொன்னால் அந்த மாமான்றது அன்புக்குரிய வார்த்தைன்னு அவனை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து போய் சொல்லுங்கள், நான் சொன்னனே சொல்லுங்கள் போயிட்டு. நீ மற்ற குடும்பத்துக்கு, தமிழ்நாட்டில் இருக்க குடும்பத்துக்கெல்லாம் நீ அண்ணனா மாமனாலாம் இருக்க தேவையில்ல, சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்க தேவையில்ல, அண்ணன் தம்பியாக இருக்க தேவையில்ல. முதல்ல உன் குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புருஷனா, நல்ல பிள்ளையா, நல்ல புருஷனா, நல்ல தகப்பனா இருக்க சொல்லு. முதல்ல அதை சொல்லுங்கடா போயிட்டு. நீங்கள் என்ன வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்களா? இங்கே வந்துட்டு நீங்கள் நெஞ்ச நக்கிக்கிங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் சும்மா அந்த மக்களை வச்சு கேடயமாக வச்சு நீங்கள் பையன் வந்து இங்கே சீன் போட்டிங்கன்னா இப்படி தான் கிழிச்சு தொங்க விடப்படும்
சார், சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு என்னன்னா, கரூர் நெரிசலில் உயிரிழந்த 41 பேர் குடும்பத்தினரையும் தனியார் அரங்கில் வைத்து சந்திக்க உள்ளதாக தவெக தலைவர் Vijay திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு.
சார். இதெல்லாம் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் கசியை விடுறது சார். இது நேற்று வரைக்கும் வேற ஒன்று பேசிட்டு இருந்தானுங்க. Vijay வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பணம் அனுப்புகிற வரைக்கும் கேட்டால் Vijay வந்து அங்கே போகிறதுக்கு ஏற்பாடு நடக்குதுன்ட்டு. இப்போ இவர் போகிறாராமா, அங்கே மண்டபம் யாருமே தரலையாமா, தனியார் கட்டடம் தரலையாமா, அங்கே சந்திக்க ஏன்டா தனியார் மண்டபம் சார், வீடு வீடாக போடா.
வீடு வீடா போ. என்ன கதையாக இருக்குது? இவர் அங்கே ஒரு மண்டபம் தரல, இடம் தரலையாம், அங்கே ஹோட்டல் வந்து இடம் தரலையாம், இப்படி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. இது யாரும் இப்போ ஆளுங்கட்சி தரப்புல யாரும் மறுக்கிறதுக்கு ஆளுனால இஷ்டத்துக்கு பில்டப் பண்ணுறானுங்க. எதுக்குடா ஹோட்டலு, எதுக்கு ஹோட்டலு? ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புறதுக்குன்னா 3 மணி நேரம் இங்கேருந்து காரில் நீ போக போகிற, போயிட்டு கொடுத்துட்டு வா. ஒரு ஒரு வீட்டில் ஒரு 4 4 வீட்டுக்கு கொடு ஒரு ஒரு நாளைக்கு. ஹோட்டல்லாம் தங்க வேண்டியது இல்லையா? ஹோட்டல் தங்க வேண்டியது எதுக்கு? ஹோட்டல் தங்கணும் எதுக்கு? ஹோட்டல் கொடுக்கணும் எதுக்கு? மண்டபம் எதுக்கு? நீனா வந்து பார்த்தாங்கன்னா வந்து ஒரு 4 பேருக்கு 10 பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற, நீ போகிறதே காரியம் பண்ண தான்டா போகிற. அப்புறம் அதுக்குன்னா அங்கே பில்டப் வேறு, எனக்கு மண்டபம் தரல, எனக்கு ஹோட்டல் தங்க தரல, இடம் தரல, எனக்கு பாதுகாப்பு தரல. மனசாட்சி இருக்காடா உங்களுக்கு? பேசுங்க. தினம் ஒரு 4 வீட்டுக்கு போ, ஒரு திங்கக்கிழமை ஒரு வீட்டுக்கு போ, செவ்வாய்க்கிழமை ஒரு ரெஸ்ட் எடுத்து புதன்கிழமை ஒரு வீட்டுக்கு 4 வீட்டுக்கு போ, வியாழக்கிழமை ஒரு 4 வீட்டுக்கு போ, சனிக்கிழமை வந்து சனிக்கிழமை மட்டும் போகாத நீ, என்ன ஞாயிற்றுக்கிழமை போ, 4 வீட்டுக்கு போ, இப்படி வந்து ஒரு 4 4 வீட்டுக்கு போ. ஏன் மண்டபம் எதுக்கு மண்டபம்? இதெல்லாம் ஒரு பில்டப். என்னன்னு கேட்டால் அரசு வந்து முதல்ல அப்படிதான் முதல்ல சொன்னானுங்க. என்னன்னு கேட்டால் கோர்ட் அனுமதி கொடுக்கலன்னானுங்க, அப்புறம் காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னானுங்க, இப்போ மண்டபம் யாரும் கொடுக்கலன்றானுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பணத்தையே போட்டாச்சு. பணத்தை போட்ட பிறகு இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படி ஒரு கேள்வி வருதுனால இப்படி ஒரு திசை மாட்டி விடுறானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து பணம் இவருக்கு வர வைக்க போறாரு, பணம் இவருக்கே வர வச்சு அங்கே இது பண்ணாரு. அவ்வளோ பயம் இருக்கு. காரணம் என்னன்னா ஒரே விஷயம்தான். எஸ்எஸ்சி சொன்னார் பார்த்தீங்களா, என்ன சொன்னார்? ஏன் பயப்படுறேன்னு கேட்டார் பாருங்க, அதுதான் பதில். பயப்படுற ஏன்னா உன் மேல தவறு இருக்கிறதுனால நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துக்கம் விசாரிக்கிறத நீ கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து விசாரிப்ப. அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் விசாரிக்கணும், அவ்வளோதானே. அது கூட வீட்டுக்கு வர வைப்பியா? அப்போ சொன்னது கரெக்ட் தானே. இனி பணம் விழுந்தா கூட அந்த பணத்தை வந்து பனையூருக்கு அனுப்ப சொல்லுவீங்க. பணம் இனிமேல் ஏதாவது பணம் விழுந்துச்சுனாக்கா அந்த பணத்தை நீங்கள் வந்து இங்கே நான் வீட்டுக்கு அனுப்புங்க, நான் மாலை மரியாதை போட்டுறேன். இப்படி ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு தேவையான்னு கேட்குறேன் நான். ஒரு 41 பேர், அதுவும் உன்னை பார்க்க வந்த கூட்டம் 41 பேர் கூட்டத்தை வந்து இறந்துட்டாங்க. அந்த 41 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் விசாரிக்கணும். நீ போகாமல் போ, பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்கள வீட்டுக்கு கூட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மாலை மரியாதை அவங்களுக்கு சாரி அவங்களுக்கு துக்கம் விசாரிப்பேன்னு சொல்கிற பாரு. நீ எப்படிப்பட்ட ஜென்மன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே நீ எப்படி உன்னை எப்படி உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா உன்னை, அப்படிதான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஒரு மனுஷனாக இருந்தாக்கா வந்து கேட்டால் குறைஞ்சபட்சம் வந்து அந்த பெத்து எடுத்திருந்தா ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு இதயம்னு ஒன்று இருக்கும், நம்ம மூளைன்னு ஒன்று இருக்கும், நம்ம செய்கிறது சரியா தவறான்றதை யோசிக்க முடியும். நீ பண்றது நான் கேட்டால் உன்னை வந்து ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியல் பொம்மை மாதிரி இருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். உனக்கு மனசாட்சியே கிடையாது, மனசே கிடையாது. அப்பதான் அந்த இறந்து போனவங்களை எல்லாரையும் நீ வீட்டுக்கு கூட்டு வந்து உன் வீட்டில் உட்கார வச்சு நீ இன்னுமோ பெரிய பெரிய வந்து வந்து ஒரு ஜமீன் மாதிரியும் அந்த மக்களை வீட்டுக்கே வர வச்சு, இது எந்த காலத்தில் மன்னர் காலத்தில் கூட நடந்த மாதிரி தெரியல. மன்னர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகர்வலம் போய் தான் நான் பார்த்துருக்கிறேன். மன்னர் ஆட்சியில் கூட அந்த மக்களை போய் நேராக போய் சந்திச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து துக்க விசாரணை கேட்டிருக்கிறேன். நகர்வலம்னு ஒன்று இருக்கு.
ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவர் பெரிய ஒரு பருப்பு, இவர் வீட்டிலே உட்காந்து பாரு, இவரை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பமும் வீட்டில் வந்தா கேவலமான, இதை விட அந்த மக்களை கேவலப்படுத்த முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ள சத்தத்தை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி ஒரு பேசுகிறாங்கன்னா அந்த மக்களை நீ வீட்டுக்கே கொண்டு வந்து பேசுற, நீ எப்படிப்பட்ட ஜென்மண்டா நீ? உன்னெல்லாம் முட்டு கொடுக்குறான் பாருங்க, அவனை தான் சொல்லணும். உங்களெல்லாம் முட்டு கொடுக்கணும். எந்த முட்டு கொடுக்குற இந்த நாய்கள் இருக்கு, இந்த பண்ணாட பசங்களை இருக்காங்க, இந்த காசு வாங்கிட்டு பேசுகிற பண்ணாட பசங்க, அவங்கள நான் என்னடா சொல்றது, என்னடா சொல்லி திட்டுறது முதல்ல?
சார், சமீபத்தில் இந்த தமிழக சட்டசபைக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்களை நிற்க வச்சு அந்த கொடியை காமிச்சு இது பண்ணியிருக்காங்க சார். எவ்வளோ வெக்கங்கட்ட செயலுன்னு சொல்லி போட்டு கிண்டல் பண்ணுறாங்க சார். இந்த பாருங்க சார், அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி சட்டசபை முன்னாடி நின்று ரெண்டு சின்ன பசங்களை நிற்க வச்சு கொடியை காக்க வச்சு வீடியோ எடுத்து போடுறானுங்க. இதெல்லாம் இவனுங்கெல்லாம் அறிவு இருக்குமா இருக்காதா கொஞ்சமா சார்?
சார்? இதெல்லாம் இது சார் நல்லா புரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறது. அதாவது என்னன்னா இப்போ ஒரு பிம்பம் கட்டுறாங்க, என்னன்னு கேட்டால் ஏழ்பாக்கம்னு ஒன்று இருக்குது முருகன் சார். இந்த நடந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த வகையிலையும் வந்து Vijay மீது எங்களுக்கு கோபம் இல்லை, அந்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து Vijay வந்து எதுவும் குறையா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயல்புபடுத்த முயற்சி பண்ணுறாங்க, அதுக்கான வேலைகள் செய்கிறாங்க. இன்னொன்று கேட்டால் அவருக்கு வந்து Vijay க்கு வந்து ஆதரவு மிகப்பெரிய அளவில் பெருகி இருக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பண்ணாடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களை அனுப்பி அங்கே வந்து நிற்க வச்சிருக்கிறான். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு தற்கொலை பண்ணுற வேலை தான் இது, வேற ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒரு தற்கொலை ரசனை ஒரு 4 பேரை இப்படி அனுப்பி கோட்டையாண்டை கொண்டு போய் ரெண்டு பசங்களை நிற்க வச்சு பண்ணுறது. இது யாராலும் பண்ண முடியுமே? இதை திமுக பண்ண முடியாது சார். திமுக ஒரு 10 பசங்களை கூட ஸ்கூல் பசங்களை கொண்டு போய் டிஎம்கே கொடியை பிடிச்சி நீங்கள் நில்லு கோட்டையாண்ட பண்ண முடியாதா? செய்ய முடியாதா? இப்போ நீங்கள் விசாரணை பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு தற்கொலை இருக்கும். இப்போ புரியுதுங்களா? இது எல்லாமே வந்து காட்சிப்படுத்துறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பாக்கம் நடக்குது. என்னன்னு கேட்டால் Vijay க்கு வந்து எந்த விதமான கோபம் இல்லை, நான் 41 பேர் இறந்ததுல Vijay மீது எந்த கோபம் சொல்லிட்டு ஒரு இயல்பாக்கம் நடக்குதுன்னு சொல்ல வரேன் நான். அதுதான் இது.
சாட்டை துரைமுருகன் ஒருவர் வந்து பேட்டி கொடுத்த ஒரு சேனலில் Vijayால கரூர் போக முடியல அப்படின்ற மாதிரி அந்த தொகுப்பாளர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், ஆமாம் இன்னைக்கு போக முடியாது, மழை பெய்யுது, நாளைக்கு போகட்டும் அப்படின்றாரு. அவர் கிண்டலாக போய் போடுறாரு அவர். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம் சார், அப்படிதானே சார் இருக்கு. இது ஏன் வந்து இந்த மெயின், அதுவும் இந்த குறிப்பாக இந்த 2-3 இந்த செய்திகளை முந்தி தரக்கூடிய இந்த தொந்தி டிவி, இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா பால்டாயில்னு ஒரு டிவி, இதெல்லாம் இருக்குல்ல. நான் சொல்ற டிவிகள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் இல்லை, நீங்கள் தான்டா பில்டப் பண்ணுறீங்க. எந்த யூடியூப் தான் இன்னைக்கு வந்து உண்மை செய்தியை வெளியிடுது. யூடியூப்ல இருக்கிற பெரும்பாலான செய்தி வந்து ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை செய்தியை வெளியிடுறாங்க. 95% வந்து பார்த்தீங்கன்னா உண்மை செய்தியை வெளியிடுறாங்க. அங்கே மக்கள் நீங்கள் தான் அந்த காசை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவர் இதை பண்ணிட்டாரு, பாத்ரூம் போயிட்டாரு, என்ன பேச்சு இது? பேண்ட்டை போட்டாரு, சட்டையை மாட்டிட்டாரு. அடுத்து செய்தி போடும் போதே பார்த்தீங்கன்னா விஜயின் அடுத்த திட்டம் போதே இங்க வந்து இங்க கபீர்னு ஆகுது. இது விஜயின் அடுத்த திட்டம்னு சொன்ன உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பதற்றமாகுது. எப்பா என்ன திட்டம் பாது அடுத்த திட்டம்? அப்படிதான் போட்டானுங்க. விஜயின் மெகா பிளான், விஜயின் அடுத்த திட்டம், விஜய் வந்து கிளம்பிட்டாரு, விஜய் கேரள ஏறிட்டாரு, விஜய் ஏர்போர்ட் வந்துட்டாரு, விஜய் வந்து வந்து இப்படி போட்டு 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 41 பேரை சாகடிச்சிங்க. அதுதான் உண்மை. ஒரு ஊடகம்னா அந்த ஊடக தர்மம்னு ஒன்று இருக்கு. குறைஞ்சபட்சம் அதோட தகுதியாவது நீங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து காலம் காலமாக வந்து பாரம்பரியம் எப்படி நடந்து வர டிவிக்கள் இதெல்லாம் ஊடகம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் தூக்கி தலைமையில வைக்கிறது தப்பே கிடையாது, வைங்க. நீங்கள் தூக்கி வச்சுட்டு தூக்கி துப்பு கட்டின்னு கீழே போடுவீங்க, அது எல்லாம் தெரியும். ஆனால் கூச்சலாச்சலமாக செய்தியை போடாதீங்கடா. அவர் உடனே அடுத்த திட்டம், விஜயின் அடுத்த திட்டம்ன்றான். அடுத்த அரை மணி நேரம் கழிச்சு கேட்டா விஜயின் புதிய திட்டம்ன்றான். நீங்க பார்த்தீங்கன்னா விஜயின் அடுத்த திட்டம்ன்றான் சார். இது அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இருக்குன்னா விஜயின் புதிய திட்டம் அப்படின்றான். அப்ப ஏற்கனவே இருந்த திட்டம், அப்புறம் இந்த திட்டம், ரெண்டுத்தையும் பார்த்தா ரெண்டுத்தையும் ஒண்ணுதான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படியாடா பண்ணுவீங்கன்னு கேட்டா திட்டம் திட்டம்ன்றீங்க. விஜய் திட்டம் தீட்டிட்டாரு, விஜய் அடுத்த பிளான், விஜயின் மாஸ்டர் பிளான், விஜயின் மெகா பிளான், இப்படியே இந்த தற்கொலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வச்சு வியூவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணி இப்படிதான் இந்த ஊடகங்களுடைய பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.